வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நாம இலக்கண பகுதியில் தொகா நிலை தொடரை பற்றி காண்போம். தொகா நிலை தொடர் என்றால் என்ன? ஒரு தொடர்ல இரண்டு சொற்கள் வரும் பொழுது, தொடர்னா தெரியும் இல்லையா, சென்டென்ஸ், அதில் வந்து ரெண்டு வேர்ட்ஸ், இரு சொற்கள் வரும் பொழுது அவற்றின் இடையில் எந்த ஒரு சொல்லும் எந்த ஒரு உருபும் மறையாமல் நின்று பொருள் உணர்த்தினால் அதை தொகாநிலை தொடர் என்பர். அதாவது ரெண்டு சொற்களுக்கு இடையில எந்த ஒரு சொல்லும் தேவையில்லை, எந்த ஒரு உருபும் தேவையில்லை. அந்த ரெண்டு சொல்லே வந்து சரியான பொருளை தருது அப்படின்னா வந்து அதை நம்ம தொகாநிலை தொடர் என்று அழைப்போம். இந்த தொகாநிலை தொடர் வந்து மொத்தம் 9 வகைப்படுகின்றன. அதுல முதல் தொடர் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர். இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எழுவாய் தொடர்ல வந்து எடுத்துக்காட்டு மல்லிகை மலர்ந்தது. இதில் மல்லிகை எனும் எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது எனும் பயனிலை அமைந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால், அதாவது மல்லிகைக்கும் மலர்ந்ததுக்கும் நடுவுல எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சொல் எதுவுமே தேவையில்லை, சரியான பொருளை உணர்த்துது. ஒன்று வந்து எழுவாயா இருக்கு, இன்னொன்று வந்து பயனிலையா இருக்கு. மல்லிகைங்கிறது எழுவாய், பயனிலை வந்து மலர்ந்தது. ஸோ எந்த ஒரு சொல்லும் இடையில் மறைந்தும் வரல, தேவையும் இல்லை, சரியான பொருளை உணர்த்துகின்றது. எனவே இது எழுவாய் தொடர் என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விழித்தொடர். விழித்தொடர் அப்படின்னா விழி அப்படின்னாலே நம்ம கூப்பிடுறது, அதாவது கூப்பிட்டு பேசுவோம் இல்லையா. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, நண்பா படி. இதில் நண்பா எனும் விழிப்பெயர், அதாவது இந்த மன்னா வாழ்க, மன்னா அதாவது அந்த கூப்பிடுறது இல்லையா, நண்பா நலமா கூப்பிடுறோம் இல்லையா. ஸோ இதெல்லாமே வந்து விழித்தொடர். சரியா? இப்போ பாருங்க, நண்பா எனும் விழிப்பெயர் படி எனும் பயனிலையை கொண்டு முடிந்து இடையில் எந்த ஒரு சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது விழித்தொடர் ஆகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வினை முற்று தொடர். அதாவது வினையானது முற்று பெற்றிருக்கும், அதை தொடர்ந்து மற்றொரு சொல்லும் சேர்ந்து வரும். இப்போ எடுத்துக்காட்டு இங்க கொடுத்துருக்காங்க, சென்றனர் வீரர். சென்றனர் அப்படின்னாலே அந்த சொல் வந்து முற்று பெற்று விட்டது, அதாவது வினை முற்று. அது அதுல பாத்தீங்க அப்படின்னா வீரர் எனும் பெயரை கொண்டு முடிந்துள்ளது. சரியா? இதுக்கு இடையில எந்த ஒரு சொல்லும் தேவையில்லை. ஆகையால் இது வந்து என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வினைமுற்று தொடர். இன்னொரு எடுத்துக்காட்டு கூட நம்ம கொடுக்கலாம். பாடினாள் பாவனா. பாடினாள் அப்படிங்கிறதே வந்து முடிஞ்சு போயிடுச்சு, முற்று பெற்று விட்டது. பாவனா அப்படிங்கிறது வந்து ஒரு பெயர். சரியா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எந்த ஒரு எக்ஸ்ட்ராவா நமக்கு எந்த ஒரு சொல்லும் தேவையில்லை, சரியான பொருளை உணர்த்துது. முற்று பெற்றுள்ளது, வினையானது முற்று பெற்றிருப்பதால் இது வினை முற்று தொடர். அடுத்தது பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடர் அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. வரைந்த ஓவியம், வரைந்த த இருக்கு இல்லையா, அந்த லாஸ்ட்டாக வர்ற அந்த தாங்கிற அந்த எழுத்தை நம்ம எப்படி பிரிப்போம்? இத்து ப்ளஸ் ஆ அப்படின்னு பிரிப்போம். அதாவது அந்த முடியும் பொழுது ஆ என்ற ஓசையுடன் முடிந்தால், ஆன்னு முடியுது பாருங்க, வரைந்த, படித்த, வாங்கிய, எழுதிய, ஆ என்ற ஓசையுடன் முடியும் பொழுது அந்த எச்சம், அது வந்து எச்சம்னு சொல்லுவோம். ஆ என்ற ஓசையுடன் முடிந்தால் அதை வந்து நம்ம பெயரெச்சம்னு சொல்லுவோம். சரியா? இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா, வரைந்த எனும் எச்சவினை ஓவியம் எனும் பெயர்ச்சொல் கொண்டு முடிந்தது. இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது வந்து பெயரெச்ச தொடர் என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வினையெச்ச தொடர். வினையெச்ச தொடர் அப்படின்னா தேடி பார்த்தான், தேடி டீன்னு வருது. அதாவது it plus E, it plus E, தேடி, டீங்கிறத இட்டு ப்ளஸ் ஈன்னு பிரிப்போம். அதுவே வந்து இப்போ படித்து, படித்துனா தூ, தூ எப்படி பிரிப்போம்? இத்து ப்ளஸ் ஊ. இந்த மாதிரி ஈ ஊ இதெல்லாம் வந்துச்சுனாவே அது வந்து வினையெச்சம்னு, வினையெச்ச விகுதிகள்னு அர்த்தம். ஸோ இது வினையெச்ச தொடர். அதாவது வந்து ஒரு வினையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எச்ச பொருளை தந்து இது முடிந்துள்ளது. ஆகையால் இது வந்து வினையெச்ச தொடராக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிளியராகவே கொடுத்துருக்காங்க. இதில் தேடி எனும் வினையெச்ச சொல் பார்த்தான் எனும் வினைமுற்று சொல் கொண்டு முடிந்து இடையில் எந்த ஒரு சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது வினையெச்ச தொடராகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை தொகாநிலை தொடர். இப்ப கவிதையை எழுதினார், கவிதையை ஐன்னு இருக்கு, ஐ அப்படிங்கிறது இ பிளஸ் ஐ, ஐ என்ற வேற்றுமை உருவை வெளிப்படையாக கொண்டு முடிந்துள்ளதால் இது வேற்றுமை தொகாநிலை தொடர். சரியா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இடைச்சொல் தொடர். இடைச்சொல் தொடர் அப்படின்னா மற்று பிற எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. மற்று பிளஸ் பிற, இதுல எந்த ஒரு எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு எந்த ஒரு சொல்லுமே கிடையாது. மற்று என்ற இடைச்சொல் வந்துள்ளதால் இது வந்து இடைச்சொல் தொடர். அடுத்ததா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா உரிச்சொற் தொடர். உரிச்சொற் தொடர் அப்படி பார்த்தீங்கன்னா சாலவும் நன்று, சாலவும், சால, நனி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உரிச்சொல். இதுல சாலவும் நன்று, மிகவும் நன்று, இதுக்கு நடுவில் எந்த ஒரு எக்ஸ்ட்ராவா சொல் எதுவுமே வரலை. சால அப்படிங்கிறது உரிச்சொல். அதே போல் நனி அப்படிங்கிறதும் உரிச்சொல் தான். ஆனால் இங்கே நனி வந்து நான் கொடுக்கல எக்ஸாம்பிள். அப்போது சாலன்னு வந்தாலே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது என்னது, உரிச்சொல். அப்போ அதை நம்ம என்ன எழுதலாம், உரிச்சொற் தொடராக எழுதலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரே சொல் பல முறை வந்து அடுக்கி பொருள் தர வேண்டும். அதை பிரிக்கும் பொழுதும் வந்து அதை ஒரு சொல்லா எடுக்கும் போதும் அதுக்கு பொருள் இருக்கணும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா நன்று நன்று நன்று. இப்போ இந்த ஒரே சொல் தான் அடுக்கி வருது இல்லையா? ஸோ நன்று நன்று நன்று. இப்போ அந்த நன்றுன்னு நீங்கள் தனியாக எடுத்தாலும் அது பொருள் தருது. ஓகேவா? இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன கொடுக்கலாம், வாங்க வாங்க, இல்லை வருக வருக. வருகன்னு எடுத்தாலும் பொருள் தரும். ஆனால் நம்ம வருக வருக அப்படின்னு அடுக்கி ஒரே சொல்லை மீண்டும் மீண்டும் எழுதுறோம். இதுதான் வந்து அடுக்கு தொடர், தொகாநிலை தொடர் என்று அழைக்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.